My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
ஒடிசாவில் முதன்முறையாக பாஜக ஆட்சியை கைப்பற்றியுள்ள நிலையில் அம்மாநிலத்தின் முதல்வராக மோகன் மாஜி பதவியேற்றுக் கொண்டார். ஒடிசாவில் மொத்தமுள்ள 147 சட்டப்பேரவை தொகுதிகளில் 78 தொகுதிகளை பாஜக கைப்பற்றியது. இதன் மூலம் தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பை பாஜக பெற்றது. ஒடிசா தலைநகர் புவனேஸ்வரில் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாஜக எம்எல்ஏக்கள் கூட்டம் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. அதில் பாஜக மேலிட பார்வையாளர்களாக மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், பூபேந்திர யாதவ் பங்கேற்றனர். அதில் ஒடிசாவின் புதிய முதல்வராக மோகன் சரண் மாஜி தேர்வு செய்யப்பட்டார். KV Singh Deo மற்றும் பிரவாதி பரிதா ஆகியோர் துணை முதல்வர்களாக தேர்வு செய்யப்பட்டனர். அதைத் தொடர்ந்து புதன்கிழமை நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் மோகன் சரண் மாஜி ஒடிசாவின் முதல்வராக பதவியேற்றுக் கொண்டார். அவருக்கு ஒடிசா ஆளுநர் ரகுபர் தாஸ் பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். முதல்வருடன் சேர்ந்து KV Singh Deo, Pravati Parida ஆகியோர் துணை முதல்வர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். பின்னர் மற்ற அமைச்சர்கள் பதவியேற்றுக் கொண்டனர். இந்த விழாவில் பிரதமர் மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். பிஜு ஜனதா தளம் கட்சியின் தலைவரும் ஒடிசா முன்னாள் முதல்வருமான நவீன் பட்நாயக்கும் பதவியேற்பு விழாவில் கலந்து கொண்டார். ஒடிசா பழங்குடியினரின் முக்கிய முகமான மோகன் சரண் மாஜி 4 முறை ஒடிசா சட்டப்பேரவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளவர். ஒடிசாவின் 16வது சட்டப்பேரவையில் கட்சியின் தலைமை கொறடாவாக செயல்பட்டுள்ளார். அதேபோல் ஒடிசா துணை முதல்வராக தேர்வு செய்யப்பட்டுள்ள KV Singh Deo மாநிலத்தின் மூத்த பாஜக தலைவராக இருப்பவர். 6 முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். மற்றொரு துணை முதல்வரான பிரவாதி பரிதா முதல் முறையாக சட்டப்பேரவைக்கு உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டுள்ளவர். மலையாளத்தில் வெளியாகி நல்ல வசூலை குவித்த மஞ்சுமேல் பாய்ஸ் பட தயாரிப்பாளர்களுக்கு எதிரான பண மோசடி வழக்கின் விசாரணையை அமலாக்கத்துறை தீவிரப்படுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி மாதம் வெளியான மஞ்சுமேல் பாய்ஸ் உலகம் முழுவதும் 250 கோடி ரூபாயை வசூல் செய்தது. கேரளாவின் ஆலப்புழா மாவட்டத்தில் உள்ள அரூர் பகுதியைச் சேர்ந்த சிராஜ் என்பவர் கொடுத்த புகாரின் பேரில் மரடு காவல் நிலையத்தில் மஞ்சுமேல் பாய்ஸ் தயாரிப்பாளர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அந்த புகாரில், இந்த திரைப்படத்திற்காக 7 கோடி ரூபாயை நான் முதலீடு செய்தேன். படத்தின் தயாரிப்பாளர்கள் படம் வெளியான பிறகு படத்தின் லாபத்திலிருந்து 40% தொகையை பங்காக தருகிறேன் என்று கூறியிருந்தார்கள். நானும் காத்திருந்தேன். ஆனால் எனக்கு இதுவரை ஒரு ரூபாய் கூட பணம் தரவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தார். தற்பொழுது இந்த பண மோசடி வழக்கை அமலாக்கத்துறை கையில் எடுத்து விசாரணையை தொடங்கியுள்ளது. கடந்த வாரம் கொச்சியில் உள்ள அமலாக்கத்துறை அலுவலகத்தில் இப்படத்தின் தயாரிப்பாளர்களில் ஒருவரான ஷான் ஆண்டனியிடம் அமலாக்கத்துறை விசாரணை நடத்தியுள்ளது. தொடர்ந்து மற்ற தயாரிப்பாளர்களான ஷௌபின் ஷாஹிர், பாபு ஷாகிர் ஆகியோரிடமும் விசாரணை நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. சமீபத்தில் வசூலில் அசத்திய திரைப்படத்தின் தயாரிப்பாளர்கள் அமலாக்கத்துறை வளையத்தில் சிக்கியுள்ள சம்பவம் கேரள சினிமா வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
நிதி பங்கீடு செய்வதில் மத்திய அரசு தொடர்ந்து ஓரவஞ்சனையாக செயல்பட்டு வருகிறது என்று அமைச்சர் ஏவா வேலு குற்றம் சாட்டியுள்ளார். மாநிலங்களுக்கான GST வரி பகிர்வை கடந்த 10ஆம் தேதி மத்திய அரசு விடுவித்தது. அதில் 5700 கோடியே 44 லட்சம் ரூபாயை தமிழகத்திற்கு மத்திய அரசு விடுவித்திருந்தது. இதுகுறித்து சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஏவா வேலு, GST வந்தது முதல் நிதி பங்கீடு செய்வதில் மத்திய அரசாங்கம் தொடர்ந்து ஓரவஞ்சனையாக செயல்பட்டு வருகின்றது. இந்தியாவிலேயே வரி செலுத்துவதில் இரண்டாவது இடத்தில் உள்ள மாநிலம் தமிழ்நாடுதான். ஆனால் உத்தரப்பிரதேசத்திற்கு 26,000 கோடி ரூபாயும் தமிழ்நாட்டிற்கு 5600 கோடி ரூபாயும் மத்திய அரசு ஒதுக்கீடு செய்துள்ளது என்று விமர்சித்துள்ளார். மேலும் ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்ற நிலைதான் தற்பொழுது இருக்கின்றது. ஆனாலும் ஜனநாயகத்தின் மேல் நம்பிக்கை வைத்துள்ள தமிழ்நாட்டு மக்கள் மத்திய அரசாங்கம் இப்படி வஞ்சிக்கிறது என்பதை உணர்ந்த காரணத்தினால்தான் பாஜக ஆட்சியை அகற்றும் உணர்வில் இண்டி கூட்டணிக்கு வாக்களித்து 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வைத்திருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் மாநில உரிமைகளுக்காக இண்டி கூட்டணி எம்பிக்கள் தொடர்ந்து குரல் எழுப்புவார்கள் என்று தெரிவித்துள்ளார்.
காஷ்மீரில் நடந்த பயங்கரவாத தாக்குதல்கள் குறித்து பிரதமர் மோடி ஏன் அமைதி காக்கிறார் என்று காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi கேள்வி எழுப்பியுள்ளார். கடந்த 9ஆம் தேதி காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் பேருந்து மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அப்போது பேருந்து பள்ளத்தாக்கில் கவிழ்ந்ததில் 10 பேர் உயிரிழந்தனர், 35 பேர் காயமடைந்தனர். பின்னர் ஜூன் 11ஆம் தேதி காஷ்மீரின் கத்துவா மாவட்டத்தில் உள்ள சில வீடுகள் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். இதனையடுத்து ராணுவ வீரர்கள் கொடுத்த பதிலடியில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். பின்னர் ஜூன் 11ஆம் தேதி இரவு காஷ்மீரின் தோடா பகுதியில் ராணுவ முகாம் மீது பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்தினர். அதில் ராணுவ வீரர்கள் கொடுத்த பதிலடியில் பயங்கரவாதி ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் 5 ராணுவ வீரர்கள் மற்றும் போலீஸ் அதிகாரி ஒருவர் காயமடைந்தனர். ஒரு CRPF படையை சேர்ந்த ஒருவர் வீரமரணம் அடைந்தார். இந்த தொடர் தாக்குதல் சம்பவம் குறித்து கேள்வி எழுப்பியுள்ள காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi, காஷ்மீரில் கடந்த 3 நாட்களாக பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டவர்களை பாஜக அரசு ஏன் கைது செய்யவில்லை? இதுகுறித்து பிரதமர் மோடி ஏன் அமைதி காக்கிறார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் தேர்தல் வெற்றிக்கு வாழ்த்து சொன்னவர்களுக்கு பதிலளிப்பதில் பிரதமர் மோடி பிஸியாக உள்ளார் என்றும், காஷ்மீரில் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டவர்களின் குடும்பத்தினர் அழுவது பிரதமருக்கு கேட்கவில்லை என்றும் Rahul Gandhi கடுமையாக சாடியுள்ளார்.
குவைத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் 2 தமிழர்கள் உட்பட 4 இந்தியர்களுடன் 35 பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவத்திற்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இரங்கல் தெரிவித்துள்ளார். அரபு நாடுகளில் ஒன்றான தெற்கு குவைத்தில் உள்ள மங்காப் நகரில் அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் குவைத் நேரப்படி காலை 6 மணிக்கு தீ விபத்து ஏற்பட்டது. குடியிருப்பில் இருந்த மக்கள் தப்பிக்க முயற்சி செய்தனர். சிலர் தீயில் சிக்கிக் கொண்டனர். இந்த விபத்தில் 4 இந்தியர்கள் உட்பட 35 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர் என அந்நாட்டு அரசு தெரிவித்துள்ளது.
உயிரிழந்த 4 இந்தியர்களில் இருவர் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. தீ விபத்தால் காயமடைந்த பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதுகுறித்து குவைத் சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், காயமடைந்தவர்களில் ஆபத்தான நிலையில் உள்ளவர்களுக்கு தேவையான மருத்துவ சிகிச்சை கொடுக்கப்பட்டு வருகின்றது. தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அனைத்து உதவிகளும் செய்யப்படும் என்று தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வெளியிட்டுள்ள பதிவில், குவைத்தில் நிகழ்ந்த தீ விபத்து அதிர்ச்சி அளிக்கிறது. 40 பேர் உயிரிழந்ததாகவும் சுமார் 50 பேர் காயமடைந்து சிகிச்சையில் உள்ளதாகவும் தகவல் வருகின்றது. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். காயமடைந்தவர்கள் விரைவில் பூரண குணமடைய பிரார்த்திக்கின்றேன். அனைவருக்கும் இந்திய தூதரகம் முழுமையான உதவிகளை வழங்கும் என்று கூறியுள்ளார். தீ விபத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு உதவ 965 655 05246 என்ற உதவி எண்ணை தொடர்பு கொள்ளலாம் என்று குவைத்தில் உள்ள இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது.
உலகத்தரம் வாய்ந்த நவீன உள்கட்டமைப்பு வசதிகள் துரித வேகத்தில் உருவாக்கப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி உறுதியளித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் வெற்றியை தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் மோடியுடன் சேர்ந்து 71 பேர் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். அவர்களுக்கான துறைகள் திங்கட்கிழமை ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதில் கடந்த ஆட்சியில் முக்கிய துறைகளை வைத்திருந்த ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், நிதின் கட்கரி ஆகியோருக்கு அதே துறைகள் மீண்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஜூன் 12ஆம் தேதி மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சராக நிதின் கட்கரி மீண்டும் பொறுப்பேற்றார். அதன்பின் அவர் வெளியிட்ட பதிவில், மத்திய அமைச்சரவையில் மீண்டும் எனக்கு வாய்ப்பு வழங்கியதற்காக பிரதமர் மோடிக்கு மனமார்ந்த நன்றிகள். தொலைநோக்கு பார்வையுடன் பிரதமர் மோடி செயல்படுகிறார். அவரது தலைமையில் இந்தியாவில் உலகத்தரம் வாய்ந்த நவீன உள்கட்டமைப்புகள் துரித வேகத்தில் உருவாக்கப்படும் என்று நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். அதேபோல மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் புதன்கிழமை பதவியேற்றுக் கொண்டார். அதன்பின் மத்திய நிதியமைச்சகம் வெளியிட்டுள்ள பதிவில், நிதித்துறையில் கடந்த 2014ஆம் ஆண்டு முதல் மேற்கொள்ளப்பட்டு வந்த சீர்திருத்தங்கள் இந்த ஆட்சியிலும் தொடரும். 2047இல் வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற லட்சியத்தை அடைய பிரதமர் மோடி தலைமையிலான அரசு செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. IPL-இன் 2024ஆம் ஆண்டின் மதிப்பு முந்தைய ஆண்டை விட 6.5% அதிகரித்து 16.4 பில்லியன் அமெரிக்க டாலராக, அதாவது இந்திய மதிப்பில் 1.35 லட்சம் கோடி ரூபாயாக இருக்கிறது என்று முதலீட்டு வங்கியான ஹவுலியான் லோகே தெரிவித்துள்ளது. IPL-இன் தனித்த பிராண்ட் மதிப்பு முந்தைய ஆண்டை விட 6.3% அதிகரித்து 3.4 பில்லியன் அமெரிக்க டாலர் மற்றும் இந்திய மதிப்பில் 28,000 கோடி ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது.
IPL-இன் வளர்ச்சியானது தொடர்ச்சியான வலிமை மற்றும் உலகளாவிய ஈர்ப்பை குறிக்கிறது. உரிமையாளரின் அடிப்படையில் 19,173 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்புடன் சென்னை சூப்பர் கிங்ஸ் CSK 9% வளர்ச்சியை அடைந்து அதிக மதிப்புள்ள உரிமையாளராக தொடர்கிறது. ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் RCB 18,841 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்புடன் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. IPL 2024ஆம் ஆண்டு வெற்றியாளர்களான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் 2023ஆம் ஆண்டை விட 19.3% உயர்ந்து மிக உயர்ந்த வளர்ச்சியை கண்டு மூன்றாம் இடத்தில் இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸ் இந்திய மதிப்பில் 16,932 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்புடன் நான்காவது இடத்தை பிடித்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் 10,956 கோடி ரூபாய் மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் 9,379 கோடி ரூபாய் பிராண்ட் மதிப்பில் இருக்கின்றன.
தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi இன்று கேரளாவின் வயநாடு தொகுதிக்கு சென்றார். நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் கேரளாவின் வயநாடு தொகுதியிலும் உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி தொகுதியிலும் போட்டியிட்டு Rahul Gandhi வெற்றி பெற்றார். இந்த இரண்டு தொகுதிகளில் எந்த தொகுதியை அவர் தேர்ந்தெடுப்பார் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகின்றது. இந்நிலையில் தனக்கு வாக்களித்த மக்களுக்கு நன்றி சொல்வதற்காக அவர் இன்று வயநாடு வந்தார். பின்னர் எடவண்ணாவில் நடந்த பொதுமக்கள் உடனான கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் Rahul Gandhi கலந்து கொண்டு பேசினார். அப்பொழுது பேசிய அவர், தாயின் மறைவிற்கு பிறகே தான் கடவுளால் அனுப்பப்பட்டவர் என்பதை உணர்ந்ததாக பிரதமர் மோடி கூறினார். தான் எந்த முடிவும் எடுப்பதில்லை, தன்னை பூமிக்கு அனுப்பிய பரமாத்மாவே அனைத்து முடிவையும் எடுப்பதாக கூறினார். அவர் கூறிய பரமாத்மா விசித்திரமான பரமாத்மா, அனைத்து முடிவுகளையும் அதானிக்கும் அம்பானிக்கும் சாதகமாகவே எடுக்குமாறு மோடியின் பரமாத்மா கூறுகிறது. நான் சாதாரண மனிதன், மோடியைப் போல பரமாத்மாவால் அனுப்பப்பட்டவர் அல்ல. துரதிருஷ்டவசமாக பிரதமர் மோடியைப் போல் நான் கடவுளால் வழிகாட்டப்படுபவன் அல்ல. ரேபரேலி எம்பியாக தொடர்வதா அல்லது வயநாட்டின் எம்பியாக தொடர்வதா என மக்களை கேட்டு முடிவு செய்வேன். எந்த தொகுதி எம்பியாக தொடர்வது என்பதை முடிவு செய்ய தர்ம சங்கடமாக உள்ளது என்று தெரிவித்துள்ளார். கேரள மாநிலம் திருச்சூரில் பாஜக வெற்றிக்கு காங்கிரஸ் கட்சியின் ஓட்டு சரிவுதான் காரணம் என்று அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் கண்டுபிடித்துள்ளார். கேரள மாநிலம் திருச்சூர் மக்களவை தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபி வெற்றி பெற்றார். இதனால் கேரளாவில் முதன்முறையாக பாஜக கால் பதித்தது. மக்களவைத் தேர்தல் தொடர்பாக கேரள சட்டமன்றத்தில் அம்மாநில முதல்வர் பினராயி விஜயன் பேசினார். அப்பொழுது கேரளாவில் 18 மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது குறித்து கவலைப்படவில்லை. திருச்சூரில் பாஜக வெற்றிக்கு காங்கிரஸ் கட்சியின் ஓட்டு சரிவுதான் காரணம். தோல்விக்கான காரணத்தை ஆய்வு செய்து சரி செய்யப்படும். தோல்விக்கு பொறுப்பேற்று நான் பதவி விலக வேண்டும் என்று காங்கிரஸ் கூறுகிறது. ராஜினாமா கோருவதன் பின்னணி என்ன என்று புரியவில்லை. வெறுப்பை பரப்பி இந்த நாட்டில் தொடர்ந்து வாழ முடியுமா என்று ஒரு பிரிவினர் கவலைப்படும் நிலையை பாஜக உருவாக்கியது. பிரதமர் மோடியை எப்படியாவது ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என மக்கள் விரும்புகின்றனர். வாக்காளர்கள் காட்டும் விவேகத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கேரளாவில் பாஜக எப்படி ஒரு இடத்தை வென்றது என்பது குறித்து தீவிரமாக சிந்திக்க வேண்டும் என்றார்.
தேனி மாவட்டம் தேவதானப்பட்டி அருகே திமுக பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மீது SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள தேவதானப்பட்டி பேரூராட்சியின் 9வது வார்டு உறுப்பினர் நிபந்தன். இவர் திமுகவின் சார்பில் போட்டியிட்டு தேவதானப்பட்டி பேரூராட்சி மன்ற துணைத் தலைவராக பொறுப்பில் உள்ளார். இவரது வார்டில் துப்புரவு பணியாளர்கள் குடியிருப்பதற்காக பேரூராட்சி சார்பில் குடியிருப்பு கட்டி கொடுக்கப்பட்டுள்ளது. அப்பகுதியில் சாலை பணிகள் நடைபெற்ற பொழுது குடிநீர் குழாய் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் துப்புரவு பணியாளர்களின் வீடுகளுக்கு குடிநீர் வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து துப்புரவு பணியாளர்கள் குடிநீர் இணைப்பை சரி செய்து தரக்கோரி தேவதானப்பட்டி பேரூராட்சி அலுவலகத்தில் மனு கொடுக்க சென்றுள்ளனர். அப்பொழுது தேவதானப்பட்டி பேரூராட்சி மன்றத்தின் துணைத் தலைவராக உள்ள நிபந்தன் மாவட்ட ஆட்சியர், முதல்வர் என்று யாரை வேண்டுமானாலும் பார்த்து புகார் அளிக்குமாறும் துப்புரவு பணியாளர்கள் அனைவருக்கும் வீட்டை காலி செய்யுமாறும் நோட்டீஸ் அனுப்புவேன் என்றும் மிரட்டியதாக கூறப்படுகிறது. மேலும் தங்களது ஜாதி பெயரை கூறி நிபந்தன் ஒருமையில் திட்டியதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். இந்நிலையில் அறிவழகன் என்ற துப்புரவு பணியாளர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் இது குறித்து புகார் அளித்தார். இந்த புகாரின் அடிப்படையில் நிபந்தன் மீது தேவதானப்பட்டி காவல்துறையினர் SC/ST வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நிபந்தன் மீது வழக்கு பதிவு செய்தால் மட்டும் போதாது, அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என பாதிக்கப்பட்ட துப்புரவு பணியாளர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.